Hi guys, Mahil Tex கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி நமக்கு வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதில் எல்லாமே different different rate but be best quality. எங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம் ஆர் கால் பண்ணலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் வந்து இந்த கடையை நீங்கள் வந்து பார்க்கலாம். எங்ககிட்ட பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா இருக்குது. அதாவது வந்து சாரீஸ், நைட்டிஸ், லெகின்ஸ், டாப்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது.
Readymade jacket.
Readymade jackets கூட இருக்குது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு பணம் கேரண்டி, ஆன்லைன் வசதிகளும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்கள் துணிக்கும் எந்த டேமேஜும் ஆகாமல் க கரெக்ட் கரெக்டாக உங்கள் வீட்லேயே வந்து சேர்ந்துடும். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிழ் டெக்ஸ் கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வேணும்னா தினமும் வந்து மகிழ் டெக்ஸ் கலெக்ஷனில் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you very much.